அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதிதமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதிதமிழச்சி. நம்ம ஆதிதமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. வாராகி தேவி வழிபாடு செய்றவங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான வழிபாட்டு முறைய ஒன்பது நாட்கள் நீங்க தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில எது நடக்கவே நடக்காது, எனக்கு இது நிச்சயமா நடக்காது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது கூட உங்களுக்கு கண்டிப்பா நடக்குங்க. உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் வாராகி தேவி அருளால நிச்சயமா நிறைவேறும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம இந்த வழிபாட்டு முறையை செய்ய போறோம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே வாழ்க்கையில நிச்சயமா வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளையும் ஆசியையும் குலதெய்வத்தின் அருளையும் இஷ்ட தெய்வத்தின் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய நேரமாக இருக்கு. வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க நான் சொல்ற இந்த எளிமையான வழிபாட்டு முறையை நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணுமா, நல்ல தொழில் அமையணுமா, தொழில முன்னேற்றம் கிடைக்கணுமா, பண வரவு உண்டாகணுமா, குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கணுமா, உங்களுக்கு என்ன தேவையோ, எது வந்து என் வாழ்க்கையில தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அது நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த வழிபாட்டு முறை செய்யும் போது நிச்சயமா நடக்குங்க. நீங்க தொடங்குறது எந்த நாளாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரம் முடியிற வரைக்குமே பிரம்ம முகூர்த்த நேரத்துலதான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இதற்கு தேவையான பொருள் தினமும் ரெண்டு வாழைப்பழம் வேணும். வாழைப்பழம் வாங்கி நீங்க பூஜை அறையில தீபம் ஏத்தி வாழைப்பழத்துக்குள்ள இந்த ஒரு பொருளை வச்சு வாராகி தேவியை மனதார வேண்டிட்டு அந்த வாழைப்பழத்தை உங்க கைகளால கொண்டு போய் பசுவிற்கு தானமா கொடுக்கணுங்க. ஏன்னா ரொம்ப எளிமையான விஷயம் தான் இல்லையா? இதை நீங்க செய்யும் போது மறுபடியும் சொல்றேன், முழு முயற்சி மிக மிக அவசியம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணி வாராகி தேவியை பூ வைத்து பொட்டு வைத்து அலங்காரம் செய்து வாராகி தேவிக்கு பிரசாதமாக உலர் பழங்களையோ பால் அல்லது தண்ணீரோ எடுத்து வச்சுக்கோங்க. நெய் தீபம் ஒன்னே ஒண்ணு, ஒரு அகல் விளக்குல நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. இப்ப ரெண்டு வாழைப்பழம் வாங்க சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ரெண்டு வாழைப்பழத்தையும் ஒரு தட்டுல வச்சுட்டு ரெண்டு துண்டு பனை வெல்லம் எடுக்கணும். வாராகி தேவிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பொருள் இந்த பனை வெல்லம். இந்த பனை வெல்லத்தை ரெண்டு கைகள்லயுமே வச்சுக்கோங்க. வலது கையில ஒரு துண்டு, இடது கையில ஒரு துண்டு வச்சு உங்களுடைய வேண்டுதல்களை மனதார வேண்டிட்டு வாழைப்பழத்தை திறந்து கீறி அதுக்குள்ள அந்த பனை வெல்லத்தை வச்சு திருப்பி மூடி வச்சிடணும். மூடி வச்சு அன்று ஃபுல்லா அது அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் காலையில அதை எடுத்து பசுவிற்கு தானமா கொடுக்கணும். இப்படி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். இன்னைக்கு காலையில பிரம்மமுகூர்த்த நேரத்துல வைக்கிறத மறுநாள் கொண்டு போய் பசுவிற்கு தானமா கொடுக்கணும். இப்படி நீங்க செய்யும் போது பாத்தீங்க அப்படின்னா நீங்க எதற்காக இந்த வழிபாட்டை செஞ்சீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாவே கிடைக்குங்க. மிக மிக எளிமையான வழிபாட்டு முறைகள் கூட கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில அதிசயம் நிச்சயமா வாராகி தேவியின் அருளால நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.